இதுதான் உங்களுடைய அடிப்படை அரசியலா?
முன்னாடி போட்டிருக்க வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. பரபரப்பான ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. அண்ணன் சாட்டை துரைமுருகன் பேசிகிட்டு இருக்காரு. அங்கே இருக்கக்கூடிய தவெக தற்குறி கும்பல், ரவுடி கும்பல், ஆபாச கும்பல் 41 பேரை வந்து அந்த துள்ள துடிக்க நெருக்கடியிலேயே நிப்பாட்டிங்களா அந்த கும்பல். சாட்டை துரைமுருகன் பேசுகிறாரு. அவர் என்ன அப்படி பேசுகிறாரு அப்படின்னா அதை கவனிக்க கூட இல்லாமல் எங்களை தற்குறின்னு சொல்லாத தற்குறின்னு சொல்லாதன்னு இவங்க வந்து அடிக்க பாயிறாங்க, அராஜகம் பண்ணுறாங்க, அட்டூழியம் வந்து பண்ணுறாங்க. இவங்கெல்லாம் மனுஷங்க தானா இல்லை மனுஷ உருவத்தில் இருக்க மிருகங்களா அப்படின்னு தான் கேட்க வேண்டியிருக்கு. ஏன்னா அந்த அணில்கள் என்னென்னா விர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படிங்கிற பேரில் பெண்களை கேவலம் மட்டும்தான் பேசுவானுங்க. இவங்க தலைவர் வந்துட்டார் அப்படின்னா நாகரிகம் எதுவுமே இல்லாமல் அடுத்த வீட்டு மாடியில் ஏறி அடுத்த வீட்டு கூடையை உடச்சி அடுத்த வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பொருளையும் சூறையாடக்கூடிய ஒரு கேவலமான கூட்டம். மரத்தில் ஏறின்னுக்கிட்டு அப்படியே ஜம்ப் பண்ணுவானுங்க. அந்த அளவுக்கு ஒரு அறிவில்லாத ஒரு முட்டாள் கூட்டம் தமிழக அரசியலில் ஒரு இந்த மாதிரி ஒருத்தங்களோட நம்ம அரசியல் பண்ணுறோமா அப்படின்னு சொல்லி கேவலமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு கூட்டம் மக்கள் மன்றம் அப்படிங்கிற நிகழ்வு இப்போ வந்து ப்ரொமோ வந்திருக்கு. அந்த ப்ரொமோவில் ஃபஸ்ட்டு வந்து லோயலாமணி தான் பேசுகிறாப்புல. இந்த மாதிரி 2 முனை போட்டி நடக்குது, நாங்கள் மூணாவது முனை வந்து முயற்சி பண்ணிருக்கோம், நாலாவது முனை நாம் தமிழர் கட்சி குறிப்பிட்டு அவங்களாம் பயிற்சி பண்ணிட்டு தான் இருப்பாங்க, கடைசி வரையும் அவங்க பயிற்சி தான் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி இந்த லோயலாமணி தான் நாம் தமிழர் கட்சி வந்து ரொம்ப எள்ளி நகையாடி தான் வந்து பேசினாப்புல. அப்போ அதுக்கடுத்து பேச ஆரம்பிக்கிற சாட்டை துரைமுருகன் தான் இதுக்கு தான் இவங்களை வந்து நாங்கள் தற்குறி கூட்டம் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்ட்டு அதை டேஷ் விட்டார். இதுக்கு தான் இவங்கள அப்படின்னு கூமுட்டைங்க, தற்குறிங்க, ஆபாசவாதிங்க, வெக்கம் கெட்டவனுங்க, மானம் கெட்டவனுங்க தான் சொல்ல வர்றாரு. அப்படியே அதை இது பண்ணிட்டார். உடனே அங்கே இருக்கக்கூடிய அணில்கள்லாம் டென்ஷன் ஆகிறாங்க. எப்படி எங்களை வந்து தற்குறின்னு சொல்லலாம், எங்களை எப்படி தற்குறின்னு சொல்லலாம் அப்படின்னு. தற்குறிகளை தற்குறிகள் தான் சொல்ல முடியும். உங்கள் உச்சாரணிங்க விஜய் இருக்கார்ல, தற்குறிகள் 41 பேர் இறந்து போனப்போ விட்டுட்டு ஓடினார்ல, அந்த ஓடுற தலைவர்னு கொண்டாடுறவங்களை எப்படி நாங்கள் சொல்கிறது? தற்குறி தானே சொல்கிறது. என் புள்ள செத்தாலும் பரவாயில்ல, விஜய் தான் நல்லா இருக்கணும், விஜய் தான் விஜய் தான் அப்படின்னு சொல்லிச்சுல, அந்த மாதிரி ஆட்கள்லாம் அப்படி தான் சொல்ல முடியும். என் புள்ள செத்து விஜயை பக்கத்தில் பார்க்க வச்சிருச்சு, இதெல்லாம் தற்குறி தான். பனையூருக்கு வா, இப்போ யாராவது பாதிக்கப்பட்டாங்களா பனையூருக்கு வா, துப்புரவு பணியாளர் பாதிக்கப்பட்டாங்களா பனையூருக்கு வா, வெளில வந்துருச்சா பனையூருக்கு வா, இந்த மாதிரி ஒரு அரசியல் பண்ணால் அவங்கள கூமுட்ட அரசியல், தற்கொலை அரசியல் தானே சொல்ல முடியும். சரி, அப்போ சாட்டை துரைமுருகன் சொல்கிறாருன்னா நீ மூடிட்டு உட்கார வேண்டியதானே. அதே இடத்துல தானே சாட்டை துரைமுருகன் நாம் தமிழர் கட்சியை வந்து இழிவாக பேசுகிறாரு. உங்கள் கூமுட்டையாக இருக்கக்கூடிய லோயலாமணி சாட்டை வந்து ஓட்டை, சாட்டை ப்ரோ ஓட்டை ப்ரோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாருல. அப்போ நாம் தமிழர் கட்சிக்காரெல்லாம் என்ன இந்த மாதிரி எடுத்து எந்திரிச்சு ரகலை பண்ணிருந்தானா? ஏன் அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி எவ்வளோ பேர் இருந்தாங்க, ரகலை பண்ணாங்களா? ஏன்டா ஒரு விமர்சனம் வந்து வைக்கிறாங்க, நீங்கள் தற்கொலையடா, அரசியல் புரிதலே இல்லாமல் சும்மா 2 முனை போட்டி தான், நாம் தமிழர் கட்சியெல்லாம் ஒரு கட்சியே இல்லை, அவங்கள்ட்ட ஒரு கவுன்சிலரே இல்லை, சும்மா அரசியல் புரிதல் எதுவுமே இல்லாமல் நாங்கள் மண்ணுக்காக மக்களுக்காக இருந்துக்கிட்டு 5 வருஷமாக அரசியல் பேசியிருக்க நாங்களை பார்த்து அதிமுக திமுக காரனே வந்து நாம் தமிழர் கட்சி எள்ளி நகையாட மாட்டான்.
நான் அதிமுககாரங்களே நாம் தமிழர் கட்சியோட பலம் தெரிஞ்சு பேசுவாங்க, திமுககாரங்க நாம் தமிழர் கட்சி பலம் தெரிஞ்சு பேசுவாங்க. இவனுங்க ஒன்றுத்துக்கு லாய்க்கு இல்லாத ஒரு தற்கொலை கூட்டம் நேற்றை கட்சி ஆரம்பிச்சுட்டு இன்றைக்கி வந்துட்டு நாங்கள் தான் முதலமைச்சராக போகிறோம், நாங்கள் தான் முதலமைச்சராக போகிறோம் அப்படின்னா அப்புறம் தற்கொலை தானே சொல்ல முடியும். மக்களுக்கு ஏதாவது விஜய் இதுனா வரையும் ஒரு நல்லது செஞ்சிருக்காரா? ஒன்று கூட செய்யலை. ஒன்றும் செய்யாத ஒருத்தன் சினிமாவில் வந்து ஹீரோவாக இருக்கான்ல, அப்படியே மெர்சல் படத்தில் அந்த ராட்டினம் உழுகிறப்ப அப்படி ஒத்தால வந்து இப்படி பிடிப்பார்ல பாகுபலி மாதிரி, அதே மாதிரி 41 பேர் இறந்தப்போ அந்த இடத்துல வந்து உயிரை காப்பாற்றிருக்க வேண்டியதானே, ஏன் விட்டுட்டு ஓடுற? ஓடுகாலி தானே விஜய். மக்களுக்காக எதுவும் பண்ணாமல் 41 பேர் உயிரை வந்து போகிறதுக்கு காரணமாக அமைஞ்ச முதல் குற்றவாளி விஜய். அந்த விஜய் மக்களுக்கு என்ன பண்ணார்? ஒன்றுமே பண்ணலையே. சரி, இந்த தற்குறியெல்லாம் ஏன் இவ்வளோ தூரம் கோவப்படுது? தற்குறின்னு சொன்னால் ஏன் கோவப்படுறது? அதான் உங்கள் தலைவர் சொல்லிட்டார்ல, நீங்கள் ஆச்சரியக்குறி கேள்விக்குறி இந்த தற்குறியெல்லாம் சேர்ந்து தான் அரசியலை சீமான அரசியலை காலி பண்ணக்கூடிய கேள்விக்குறி எல்லாம் சொல்லிட்டீங்களா? அப்படி பேசுங்களேன்டா. நாங்கள் தற்குறினா இல்லை, நாங்கள் கேள்விக்குறி, நாங்கள் ஆச்சரியக்குறி, நாங்கள் வித்தியாசமான குறி அப்படின்னு சொல்லி பேச வேண்டியதானே. அதை விட்டுட்டு ஒரு மேடையில் மக்கள் மன்றம் அப்படிங்கிற நிகழ்வில் போய் பேசியிருக்கவங்கள இந்த திமுககாரங்க இந்த பாஜகக்காரங்க என்ன அரசியல் பண்ணுவாங்களோ அதற்கு மேலே உச்சத்தில் போய் உட்காந்துக்கிட்டு சாட்டை பேசியிருக்கிறார், இவனுக்கு கீழே நின்று சண்டை போட்டிருக்கானுங்க. போலீஸில் வந்து அடித்து இழுத்துட்டு போகிறாங்க. அதான் அண்ணன் சாட்டை கேட்குறாரு, இதெல்லாம் என்ன மாதிரி அரசியல்? அரசியல் நாகரிகமே இல்லை. அரசியல் நாகரிகம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குங்க. இப்போ அண்ணன் சீமான் வந்து போய் வைகோ பார்த்துட்டாருங்கிறாங்கல்ல, அது நாகரிகம். ஏன்னா பார்த்தோன்னா என்ன சண்டையாக போட முடியும்? வைகோவுக்கும் எங்களுக்கும் வந்து கொள்கை எதிரி, வைகோவுடைய பேச்சு வந்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக இருக்குது, அதனால் அவரை வந்து இது பண்ணுங்க நான் சொல்ல முடியும். நாகரிகம். ஸ்டாலினை சந்திச்சது ஒரு நாகரிகம். அந்த நாகரிகத்தை எதுவுமே இல்லாமல் இப்படி கேவலமாக உங்களை சாட்டை துரைமுருகன், அதாவது இப்போ போட்டி யாருக்கு அப்படின்னா டிவிகேக்கும் சாட்டைக்கு தான் போட்டி. விஜய் வந்து வீழ்த்துறது சாட்டை துரைமுருகன் தான். அப்போ சாட்டை வைக்கக்கூடிய அந்த நியாயமான கேள்விக்கு பதில் சொல்ல முடியாத அந்த துப்புக்கட்ட தவெக தற்கொலை கும்பல்லாம் போயிட்டு என்ன பண்ணுது? சாட்டையை வந்து அடிச்சிடலாம், சாட்டை வந்து தாக்கிடலாம். ஏண்டா கருத்தை தாண்டா வீழ்த்தணும், ஆளை வந்து வீழ்த்தக்கூடாதுடா. அப்படி பார்த்தா எங்களுக்கு என்ன, நாங்கள் என்ன பூ பறிச்சுக்கிட்டு இருப்போமா? அந்த அணில்கள் கூட்டத்தெல்லாம் வந்து கேவலமான கூட்டம், இழிவான கூட்டம், அறிவுகெட்ட கூட்டம், முட்டாள் கூட்டம். அந்த கூட்டத்தை நம்ம பேசுகிறதே ஃபஸ்ட்டு தப்பு. ஆனால் எதுக்கு பேச வேண்டிய சூழ்நிலை ஆகுது அப்படின்னா, இந்த தற்கொலை கூட்டம் திமுகவோட ஆபத்தான, திமுக ஒரு ஆபத்தான கட்சினா அதை விட ஆபத்தானவங்க தான் இந்த கூட்டம். அதாவது திராவிடம் அப்படிங்கிறத நாம் தமிழர் கட்சி 5 வருஷமாக மெல்ல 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 தேய்ச்சி இன்னைக்கு கடைசி அத்தியாயத்தில் இருக்குது திராவிடம் திமுக. அப்போ அதை வந்து உயிர்ப்பிக்கிறார் ஒருத்தர் அப்படின்னா அப்போ அவர் எவ்வளோ ஆபத்தானவர். ஈவேரா அப்படிங்கிறவர் தமிழகத்துக்கு எதிரானவர். அவர் சிந்திச்சது செயல்பட்டது எல்லாமே தமிழகத்துக்கு எதிராக இருக்குன்னு அண்ணன் சீமான் பேசுகிறாங்க, நாம் தமிழர் கட்சிக்காரங்க எல்லாம் பேசுகிறாங்க. அவர் தமிழை முட்டாள்களின் பாஷை தமிழ், தமிழ் ஒரு காட்டு மிராண்டி மொழி, தமிழை விட்டு தொலை சனியனேன்லாம் பேசினார். அப்போ அவரை நாங்கள் வந்து பேசியிருக்கோம்ல, நீ திருப்பி வந்துட்டு வர்ற அப்படின்னா நீ யாருக்கான ஆள்? தமிழ் தேசியமும் திராவிடமும் ரெண்டு கொள்கை ரெண்டு கண்ணுங்கிற. அப்போ நீ தமிழ் தேசியத்தை என்னைக்காவது பேசியிருக்கியா? தேசிய தலைவர் பிறந்த நாளுக்கு ஒரு வேண்டாம் எல்லாருமே கொண்டாடி தீக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியில் இருக்க எல்லாரும் வந்து ட்விட்டு பறக்குது, இணையத்தில் கொண்டாடி தீக்கிறாங்க. ஒரு பதிவு போடலாங்க இந்த ஆள். அப்போ இந்த ஆள் யார்?
மாவீரர் நாளுக்கு மாவீரர் நாள் அப்படி ஏதோ போட்டுறதும் போட்டுறதும்னு போட்டுட்டு போகிறான். அப்போ இந்த ஆள் எந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு இழிவான ஒரு ஜனமாக இருக்காருன்னு தெரியுது இந்த விஜய். அப்போ அவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்க, தற்கொலை கூட்டம்லாம் தலைவர் விமர்சனம் பண்ணுறது, ஆனால் சீமான் அவர்களை இழிவாக பேசுறது எல்லாம் பண்ணிருக்காங்க. அவர் சாட்டை துரைமுருகன் நேர்மையான விமர்சனம் வைக்கிறார். இந்த கூட்டம் அப்படிங்கிறது தாவேக்கால இருக்க கூட்டம் அப்படிங்கிறது ஒரு அறிவில்லாத கூட்டம். ஏங்க அறிவு இருந்தால் கிரீஸை தடவுறாங்க மதுரை மாநாட்டில், ஏறுவாங்களா? சட்டையை கிரீஸை தடவி இருக்குன்னு சட்டையை கழட்டி கிரீஸை தொடச்சிட்டு மேலே ஏறுறாங்க. பவுன்சரால் வந்து தூக்கி வீசப்படுறானுங்க. அப்போ உங்களுக்கு அறிவு வேணாமா? இந்த மாதிரி நான் இப்போ பவுன்சர் தூக்கி வீசுகிறாங்களே, நம்மளுக்கு கேவலமாக இருக்குதே, வெக்கக்கேடாக இருக்குதே, 4 பேர் நம்மளை காரி துப்புவானே அப்படிங்கிற இது இல்லையா? ஏன் உங்கள் ஆதவ் அர்ஜுனா வந்து சொல்கிறாரே, விஜய் வந்து 2021 திமுக தான் ஓட்டு போட்டாருன்னு. அப்போ அந்த விமர்சனம் வைக்க தான் செய்வாங்க. விஜய் வந்து காங்கிரஸோட நண்பனா எதிரியா? ஏன்னா காங்கிரஸ் அப்படிங்கிற கட்சி தமிழருக்கு எதிரான கட்சி. அப்போ அதெல்லாம் கொடுத்து பேச செய்வாங்க. ஒரு கட்சியோட கொள்கை துணை கொள்கை இணை கொள்கை பேச்செல்லாம் இந்த லோயலாமணி அவர் பேசியிருக்கும்ல, அவர் பேச்சை மீறி அங்கே வந்து இந்த மாதிரி அட்லையும் பண்ணுறாங்க அப்படின்னா இவனுங்கெல்லாம் யார் அப்படின்னு சொல்லி பாருங்கள். தமிழக அரசியல்லையே இந்த மாதிரி ஒரு ஆபாச கும்பல், கேடுகட்ட கும்பலை தமிழக அரசு பார்த்துருக்கு, தமிழ்நாடு வந்து பார்த்துருக்காது. இது ஒரு கேவலமான ஒரு அரசியல். இதுக்கு மேலே சாட்டை துரைமுருகன் இன்னும் 4 மடங்கு உங்களை போட்டு கேட்க தான் செய்வார். சாட்டை துரைமுருகன் நீங்கள் இப்படி எதிர்த்து பேசலாம், ஏன் எங்களை தற்கொலைன்னு சொல்லாத, அவட தாக்குற மாதிரி போகிறது, இதெல்லாம் நீங்கள் பண்ணியெல்லாம் நினைக்காதீங்க. எவ்வளோ பேரை சாட்டையை பார்த்துட்டார், திமுக காரனை பார்த்துட்டாரு, திமுக வந்து எல்லாம் பண்ணி 2 சிறைக்கு போய் 2 வருஷம் இருந்துட்டு வந்துட்டார். அதிமுக ஆட்சியை பார்த்துட்டாரு, பாஜகவோட இதை பார்த்துட்டாரு. நீங்கள் எல்லாம் வந்து அந்த எண்ணெயே பார்த்துட்டாரு. நீங்கள் எல்லாம் வந்து ஒன்றுத்துக்கு ஒன்றுமில்லை, ஒரு சொத்த கட்சிக்கு வந்து ஓவராக ஆடாதீங்கடா. சீக்கிரம் வந்து நீங்கள் இப்போ 2026க்கு அப்புறம் உங்கள் தலைவர் இருக்க மாட்டான். எப்படி கமல் போய் திமுக ஐக்கியமானாரோ அதே மாதிரி தான் ஐக்கியமாவார். அப்போது உங்களை வந்து விமர்சித்தாலே உங்களுக்கு வந்து கோபங்கள். தற்கொலைனா தற்கொலையை தற்கொலைன்னு தானே சொல்லுவாங்க. அடா தற்கொலையே தற்கொலைன்னு தான் சொல்லுவாங்க. அணில்களை என்ன சொல்லுவாங்க? மரத்தில் ஏறுறவனுக்கு பேர் என்ன? போய் அடுத்தவன் வீட்டில் ஏன்டா? அதையும் எனக்கு புரியல. இப்போ நீங்கள் கரூரில் கூட்டம் வந்து போகிறீங்க, அப்போ பொது சொத்தெல்லாம் இருக்குது, அதை ஏன் உடைக்கிறீங்க? பொது சொத்தை ஏன் உடைக்கணும்? விமானத்தில் விஜய் வராருன்னா விஜயை பார்க்கணும். எதுக்கு விமானத்தை அழித்து உடைக்கணும்? விமானத்தை எதுக்கு காலி பண்ணணும்? எதுக்கு வண்டி பின்னாடியே ஓடுறீங்க? இடையில தடுப்பு இருக்குது, தடுப்பு உடச்சிட்டு ஏன் ஓடணும்? அப்போ உங்களுக்கு பேர் என்ன? அப்போ அதை சொன்னால் உங்களுக்கு பட்டுக்குதுன்னா அப்படி தான்டா சொல்லுவான். இது ஒருத்தருடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.